வணக்கம். இலங்கை தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. கிளிநொச்சி ஏனையின் வீதியில் அமைந்துள்ள ஆனையிறவு பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் நீக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினால் போடப்பட்டிருந்த அந்த வீதி தடையை இரண்டாயிரம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் ஓயாத அலைகள் இராணுவ நடவடிக்கை மூலம் நீக்கினார்கள். அப்போது இராணுவம் ஆனையிறவு பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேற்றப்பட்டது. போர் முடிந்த பின் மீண்டும் இராணுவம் வீதி தடையை போட்டது. வெள்ளைவேட்டி அரசியல்வாதிகள் ஜெயிக்க வைத்த ஜனாதிபதியாலும் அந்த தடை நீக்கப்படவில்லை. ஆனால் வெள்ளை வேட்டிகளுக்கு பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு அவர்கள் மௌனிக்கப்பட்டார்கள். இப்போது வெள்ளை வேட்டிகளின் தயவில்லாமல் ஜனாதிபதி Anura Kumara தடையை நீக்கியுள்ளார். புலிகள் செய்த அதே காரியத்தை ஜனாதிபதி அனுர செய்து தமிழ் பகுதிகளில் இராணுவமயமாக்கலை குறைத்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் பொது தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகியுள்ளதாக நுவரெலியா மாவட்ட தேர்தல் தெரிவாட்சி அலுவலரும் நுவரெலியா மாவட்ட அரச அதிபருமான நந்தன கலபட தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் மட்டும் ரணிலின் கட்சி யானை சின்னத்தில் போட்டியிடுகிறது. காரணம், இங்குள்ள மக்களுக்கு யானைதான் தெரியும், கேஸ் சிலிண்டர் தெரியாது என்று ஜீவன் தொண்டமான் கூறிவிட்டாராம். கேஸ் சிலிண்டரை விட யானை பெரியதுதான். ஆனால் திசை காட்டி திசை காட்டாவிட்டால் யானை நுவரெலிய மலையிலிருந்து விழுந்துவிடும். காலியில் வாக்குப்பட்டிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது புச வெள்ளமட பிரதேசத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விபத்துக்குள்ளான பேருந்து காலி தெற்கற்ற பெண்கள் கல்லூரியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகளை ஏற்றிச் சென்றுள்ளது. தங்காலையில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியான லாண்ட் குரூஸ் ரக சொகுசு ஜீப் வாகனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனமானது தங்கலை காவல் பிரிவுக்குட்பட்ட வீர விதந்தரிய பிரதேசத்தில் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நமது பழைய அரசியல்வாதிகள் சொகுசு வாகனங்களை மறைக்க தெரியாதவர்களாக உள்ளார்களே, தமிழ் பட்டை வேட்டிகள் எந்த அளவுக்குள் சொகுசு வாகனங்களை மறைத்து வைத்துள்ளார்களோ? யாழ்ப்பாணத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரின் வீட்டினுள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள் நுழைந்து நடத்திய தாக்குதலில் அவரின் தந்தை காயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்றைய தினம் கொழும்புத்துறை நெலங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. புவனேஸ்வரன் வசந்தராஜ் என்பவரின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் துறைமுகங்கள் மற்றும் கப்பற்துறை அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மருமகன் என கூறப்படும் கார் வியாபாரி ஒருவரை கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சட்டவிரோதமாக ஒன்றிணைக்கப்பட்ட பி எம் டபிள்யூ கார் மற்றும் பதிவிலக்கம் இல்லாத மிட்சுபிஷி ரக ஜீப் ஒன்றையும் வைத்திருந்த குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி தேர்தல் தொகுதியின் வாக்கெண்ணும் மையமாக செயற்படவுள்ள கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலகத்தின் வளாகத்தில் இன்று காலை ஏழு மணிக்கு தொடக்கம் வாக்குப்பட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் உள்ளிட்ட தேவையான ஆவணங்கள் என்பன மாவட்டத்தின் நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் அனுப்பும் நடவடிக்கைகள் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இடம்பெற்று வருகின்றன. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதி மன்னார் மாவட்டத்தில் பூர்த்தியாகியுள்ளதாக மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான கணேஸ்வரன் தெரிவித்தார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஏதேனும் அவசர சூழலை எதிர்கொள்ளும் வகையில் Colombo தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களும் இன்று முதல் பதினைந்தாம் திகதி வரை விடுமுறை ரத்து செய்யப்படவுள்ளதாக பிராந்திய தீயணைப்பு அதிகாரி ரோஹண விஸ் நிஷாந்த சேனநாயக்க தெரிவித்தார். இம்முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் இருப்பதால் கூடுதல் வாக்கு எண்ணும் மையங்கள், ஆவணப் பணிகள், வாக்குச்சீட்டு அச்சிடுதல் போன்றவற்றில் கூடுதல் செலவுகள் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு ஏற்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நாயகத்திடமிருந்து தனக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக அச்சுறுத்தல் வருவதாக புகைப்பட கலைஞர் ஒருவர் முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து கஹதுவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலிருந்து ட்ரோன் கேமரா உள்ளிட்ட பல பொருட்கள் காணாமல் போனதாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி Anura Kumara பதவியேற்றதன் பின்னர் ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் காணாமல் போன உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட மணியம் தோட்ட பகுதியில் அமைந்துள்ள பிரதேச உபதபால் நிலையம் ஒன்றில் வாக்காளர்களுக்கு வழங்கப்படாமல் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர் அட்டைகள் தேங்கி கிடப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. குறித்த தபால் நிலையத்தில் கடமையாற்றிய உத்தியோகத்தர் ஒருவர் வாக்காளர் அட்டைகளை வழங்கும் போது விதிமுறைகளை மீறி நடந்து கொண்டமையால் கடமையிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களால் பொதுமக்களின் உயிர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அச்சுறுத்தல் காரணமாக தமது உயிர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடமையாற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் போதைப் பொருளை கொண்டு வந்த சந்தேகத்தின் பேரில் சியாரா லியோன் நாட்டு பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்கேன் பரிசோதனை செய்தபோது அவர் உடலில் மறைத்து போதைப் பொருளை கொண்டு வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒன்று, இரண்டு, மூன்று என இலக்கங்கள் அல்லது புள்ளடி பயன்படுத்தப்பட்டன. எனினும் நாளைய தினம் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புள்ளடியை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையை பின்பற்றி அளிக்கும் வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர்கள் மாற்ற வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் அரசு புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயரத்னவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை அவரது சட்டத்தரணி இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சுற்றுலா நியூசிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டி இன்று இடம்பெற்றுள்ளது. தம்புள்ளையில் இன்று இடம்பெற்றுள்ள இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலிடம் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்துள்ளது. தமக்கு ஏற்பட்டுள்ள கடமைகளை மாத்திரம் நிறைவேற்றுவதற்கு சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு எடுத்துள்ள தீர்மானத்தின் காரணமாக தற்போது கொள்கலன் தாங்கி ஊர்திகள் பாதுகாப்பற்ற நிலைமைகளுக்கு உள்ளாகியுள்ளதாக கொள்கலன் ஊர்தி உரிமையாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் Colombo துறைமுகத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அதன்போது அவரிடம் கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சிலர் பொய்யான தகவல்களை முன்வைத்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. விவசாயம் மற்றும் அது சார்ந்த தொழில் வாய்ப்புகளுக்கு கொரியா சிறிய அளவிலான தொழில் முயற்சிகள் சங்கம் இலங்கைக்கு உதவ முன்வந்துள்ளது. கொரிய சிறிய அளவிலான வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகள் குழுவிற்கும் ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. ஊழலற்ற அரசாங்கத்தை அமைப்போம் என்கின்ற மகுட வாசகத்தை கொண்டு இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் மிக மிக ஊழல் நிறைந்த தேர்தல் களத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொது தேர்தல் நடைபெறுகிறது என ஐரோப்பிய யூனியன் தேர்தல் கண்காணிப்பு பிரதிநிதிகளிடம் மலையக அரசியல் அரங்கத்தில் செயலதிபரும் நுவரெலியா மாவட்ட உதயசூரியன் அணியின் தலைமை வேட்பாளருமான மயில்வாகனம் திலகராஜா தெரிவித்துள்ளார்.